وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هذا كتابنا ينطق عليكم بالحق إنا كنا نستنسخ ما كنتم تعملون. آمنا بالله. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு செய்த மிகப்பெரிய பேருபகாரம், நம்முடைய அமல்கள் எல்லாம் எழுதப்பட்டு பாதுகாக்கப்பட்டு மறுமையில் அவைகள் நம் முன்னால் வைக்கப்பட இருக்கிறது. காரணம், இந்த உம்மத்து வாழுகிற குறைந்த காலத்தில் அவர்கள் செய்கின்ற எந்த சிறியதோர் அமலும் தவறிவிடக்கூடாது, எழுதப்படாமல் பதிவு செய்யப்படாமல் விட்டுடக்கூடாது என்பதற்காக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா அதற்கென மலக்குகளை நியமித்து நன்மைகளை தீமைகளை எழுதி கொண்டிருக்கிறார். மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் தமிழிலே அடிக்கடி சொல்லுவோம், கழுத்து பிடி கொடுத்தாலும் எழுத்து பிடி கொடுக்கக்கூடாது என்று சொல்லுவோம். எழுத்தை நாம் கொடுத்து விட்டால் அங்கே கிட்டத்தட்ட அந்த விஷயம் என்பது ரொம்ப உறுதியாகிவிட்டதாக ஆகிவிடும். நீங்கள் பார்க்கலாம், வெளிநாடுகளுக்கு செல்லுகின்ற நாட்டினுடைய தூதர்கள் சில ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வருவார்கள். அந்த கையெழுத்திட்டு வருவதற்கான அடையாளம் என்னவென்றால், இந்த நாட்டிற்கும் அந்த நாட்டிற்குமான உறவு என்பது நல்ல முறையில் உறுதியாகிவிட்டது, வியாபார ஒப்பந்தம் என்பது முடிவு செய்யப்பட்டு விட்டது என்பதின் அர்த்தம் தான் எழுத்துப்படி கொடுப்பது. அதுபோல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய விஷயங்கள் யாவையும் எழுதி கொண்டிருக்கிறான் மலக்குகளை கொண்டு. ஹதீஸிலே இதற்கு விளக்கு உரைகள் சொல்லும் போது இப்படியெல்லாம் நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது. சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், சையதுனா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா சில மலக்குகளை நியமித்து அடியார்களோடே பயணிக்க செய்கிறார். அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகள், சிறிய அமல்கள் பெரிய அமல்கள், சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் என்று அவர்கள் எழுதிக் கொண்டே இருக்கிறார்கள். இரண்டே இரண்டு நேரங்களில் மட்டும் அந்த மலக்குகள் நம்மை விட்டும் கொஞ்சம் விலகி இருப்பார்கள், பின்னர் நம்மோடு இணைந்து விடுவார்கள்.
இரண்டே இரண்டு சமயங்களில் மாத்திரம். ஒன்று நம்முடைய அந்த ரெஸ்ட் ரூமின் போது, இன்னொன்று நாம் நம்முடைய மனைவியோடு இருக்கிற அந்த சமயத்தில். இதை தவிர்த்து எல்லா நேரங்களிலும் நம்முடன் அந்த ஹஃபலத் என்று சொல்லப்படுகின்ற பாதி நம்முடைய அமல்களை பதிவு செய்கிற மலக்குகள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். கொஞ்சம் நாம் பயந்து கொள்ள வேண்டும். மலக்குகள் எழுதுகிறார்கள் என்பதை நாம் பயந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒன்று அல்லாஹ் பார்க்கிறான், அந்த பயம் நமக்கு இருக்குது. இருந்தாலும் சில சமயத்துல அல்லாஹ் எங்க பார்க்க போகிறான் அப்படின்னு ஏதாவது ஒரு சிந்தனை ஏற்பட்டா அடுத்த நிமிஷம் இதை யோசிக்கங்க, நம்ம கூட ஹஃபதத் என்கிற நன்மைகளை தீமைகளை பதிவு செய்கிற மலக்குகள் இருக்கிறார்கள். அதனால தான் பெருமக்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் தனியாக இருக்கும்போது கூட ஆடை இல்லாமல் இருந்து விடாதீர்கள். ஏனென்றால் மலக்குகளுக்கும் வெட்கம் இருக்கிறது, அவர்கள் வெட்கப்படுகிறார்கள் நாம் அப்படி இருப்பதை கண்டு. எனவே எப்பொழுதும் நம்முடைய அந்த மறைக்கக்கூடிய பாகங்களை மறைத்தே வைத்திருக்க வேண்டும் என்று நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்படியானால் நம்முடைய அந்த அமல்கள் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதன் முதலில் பேனாவை படைத்தான். தப்சீர் திபரியிலே இந்த செய்தி. அல்லாஹ் முதலில் மையை படைத்து பின்னர் பேனாவை படைத்து அந்த பேனாவிடத்தில் சொன்னானா, உக்துப், எழுது என்று சொன்னான். பேனா கேட்டதா, மாதா அக்துப், நான் என்ன எழுதுவேன், எனக்கு என்ன எழுத தெரியும், என்ன எழுதுன்னு நீயே சொல்லியா? அல்லாஹ் சொன்னானா, கியாமத்து நாள் வரை என்னென்ன நடைபெற உள்ளதோ அத்தனையும் எழுது. அல்லாஹ் சொல்ல அதை அப்படியே எழுது, எழுதி அதை எழுதி முடிச்சாச்சு. ஹதீஸ்ல இப்படி வரும், என்ன அப்படின்னா, ஜஃபல் கலமு, எழுதிய பேனாவினுடைய மை காய்ந்து விட்டது, எழுதப்பட்டுச்சு. இதுக்கு பேர் தக்தீர்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த எழுதப்பட்டது யாரிடத்துல இருக்குதுன்னு சொன்னா, ஹசனத் என்கிற அந்த பாதுகாக்கக்கூடிய சில மலக்குகள்ட்ட அது இருக்குது. இப்ப அதிலிருந்து அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூதுல இருந்து ஒவ்வொரு வருஷத்திற்கு ஒரு முறை மலக்குகள் அடியார்களுடைய அமல்கள், அடியார்களுடைய ரிசுக்குகள், அடியார்களுடைய ஆயுள்கள், இவைகள் எல்லாம் அப்படி பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. ஒவ்வொரு நாளும் இது வருஷத்திற்கு ஒரு முறை எடுத்துட்டு வர்றாங்க. ஒவ்வொரு நாளும் அதில் உள்ள அமல்களை அவர்கள், இப்ப நாம இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தா நமக்கு எழுதிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? இந்த எழுதிட்டு இருக்காங்க என்பதனுடைய பொருள் என்னன்னா, அவர்கள் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறார்களா இல்லையா, அதுவும் நம்முடைய அமல்களும் சரியாக வெளியாகுதா என்று அப்படியே கம்பேர் செய்யலாம். அல்லாஹ் முன்பே எழுதிட்டான், கியாமத்து நாள் வரை என்னுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கும், நன்மை தீமை, நான் உண்ணுகிற ரிஸ்க் ஹராமா ஹலாலா, எத்தனை காலங்கள் வாழ்வேன், எங்கே பயணிப்பேன், எங்கே மரணிப்பேன் என்று ஃபுல் டீட்டெயிலான தகவல் அதில் இருக்குல்ல. அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க எடுத்து வச்சுக்கிடுவாங்க. அன்றாடம் செய்யக்கூடிய அமல்களோடு கம்பேர் பண்ணி பார்த்தா மின் கைரி சியாதத்தின் வலா நுக்சான், எந்த கூடுதலும் குறைதலும் இன்றி அப்படியே அடியார்கள் செய்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. சொல்ல போனால் ஹதீஸில் தப்சீரில் இப்படியும் செய்தி, ஒரு நாள் இந்த நன்மை தீமை எழுதக்கூடிய மலக்குகள், அந்த பாதுகாக்கக்கூடிய மலக்குகள் வந்து இன்னைக்கு உள்ள விஷயங்கள் என்ன அப்படின்னு எழுதுறதுக்காக கேட்பாங்க. அடியார்கள் இன்றைய தகவல் என்ன, இன்னைக்கு அவங்க என்ன அமல் செய்ய போறாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு என்ன ரிஸ்க் கொடுக்கப்படுகிறது என்று தகவல் கேட்க வரும்போது அந்த மலக்குகள் சொல்வார்களாம். யாரு அந்த மெயின் எழுதி வச்சிருக்காங்களே, மெயின் அந்த எழுத்தினுடைய பாதுகாப்பு மலக்குகள், அவங்க சொல்வாங்களா, மா நஜிது லிசாஹிபிக்கும் லனா ஷைஅன், எங்களிடத்திலே உங்களுடைய அந்த நபருக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒண்ணும் கொடுக்கறதுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. உடனே இந்த மலக்குகள் பூமியில வந்து பார்க்கறாங்க, அந்த மனிதர் இறந்து விட்டிருப்பார், வஃபாத்தாகி இருப்பார். ஏன்? அவருடைய அமல்கள் முடிஞ்சு போச்சு, அவருடைய ரிசுக்குகள் முடிஞ்சு போச்சு, அவருடைய ஆயுள் முடிஞ்சு போச்சு. அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி என்று வைத்துக் கொள்ளலாம், எல்லாம் அல்லாஹ் பிளானோடு செய்கிறான். நம்முடைய செயல்கள், திட்டங்கள் அனைத்தும் அங்கே பதிவு செய்யப்பட்டு இது அல்லாமல் மலக்குகளிடத்தில் எழுத செய்யப்படுகிறது. கியாமத் நாளையில் அல்லாஹ் சொல்லுவானா, ஹாதா கிதாபுனா யன்திகு அலைக்கும் பில் ஹக், இதோ நம்முடைய இந்த கடிதம், நம்முடைய இந்த நோட், இது உங்களை மீது இப்பொழுது உண்மையை பேசவிருக்கிறது என்று அந்த கிதாப், அந்த எழுதப்பட்டதை எடுத்து முன்னாடி போடுவோம். யன்திகு அலைக்கும் பில் ஹக், அது உங்கள் மீது உண்மையை கொண்டு அப்படியே பேசும். நம்மால் மறுக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு தேதியோடு எழுதப்பட்டிருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, எழுத்து இருந்துச்சுன்னா நீங்க என்ன செய்வீங்க? நீங்க ஒரு விஷயமா எனக்கு எழுதி கொடுத்தீங்க, நான் வந்து இந்த உதவி உங்களுக்கு செய்யணும்னு எழுதி கொடுத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு நான் அந்த தபாலை கொண்டு காட்டும்போது நீங்க மறக்க முடியும். ஏன்னா உங்க கையெழுத்து அதுல இருக்குது. கையெழுத்து என்பது ஒரே மாதிரி இன்னொருத்தர் எழுதலாம், ஆனாலும் அப்படியே டிட்டோவா எழுத முடியாது. இவருடைய கையெழுத்து தான் என்பதை உறுதி செய்திட முடியும். அப்ப இது மாதிரி கியாமத்து நாளையில் அல்லாஹ் நம்ம முன்னால எழுதப்பட்டதை விரிச்சு வைக்கும்போது நம்மளால மறுக்கவே முடியாது. எந்த அளவுக்குன்னா காபிர்கள் சொல்லுவாங்களா, மாலி ஹாதல் கிதாபி லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. நேரா மலக்குகள்னு சொல்லாம இந்த புத்தகத்திற்கு என்ன ஆனது, சிறியதையும் விடல பெரியதையும் விடல, அம்மட்டும் எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த எழுதப்பட்ட புத்தகத்தை பார்த்து அவர்கள் நொந்து கொள்வார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. மேலான பெரியவர்களே, நான் சொல்ல வந்தது ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த உலகத்தில் நாம யாருக்காவது வாக்குறுதிகள் தர்றதா இருந்தா, யாரிடத்திலாவது ஒப்பந்தங்கள் பேசுறதா இருந்தா வார்த்தைகளிலும் கவனமாக இருக்கணும், எழுத்துகளிலும் கவனமாக இருக்கணும். எங்கேயாவது வெத்து பேப்பர்ல அவர் கையெழுத்து பழகிட்டு கூடாது. நான் கையெழுத்து பழகிறேன்னு சொல்லி சும்மா ஒரு வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டோம்னா அதை என்ன செய்யணும், ஃபில் பண்ணி நம்ம சொத்து கித்தெல்லாம் எடுத்துட்டு போயிடும். ஒண்ணுமே இல்லாமலே இன்னைக்கு நிறைய போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, எங்கேயும் நாம நம்முடைய எழுத்தை கொடுத்துடக்கூடாது.
கழுத்தை கொடுத்தா கூட எப்படியாவது திமிரி வந்துடலாம், எழுத்தை கொடுத்துட்டோம்னா வெளியில் வர முடியாது. அதாவது கொடுத்தா நிறைவேற்றணும், இல்லை என்றால் நாம் எழுத்து பிடி கொடுக்கக்கூடாது. இரண்டாவது, நம்முடைய எழுத்தாளர்கள் விஷயத்தில், நம்முடைய அந்த அமல்களை எழுதக்கூடிய மலக்குகள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், பயத்தோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் எழுத வைத்துக் கொண்டிருக்கிறான். இது எல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. நான் சொன்னேன் இல்லையா, அல்லாஹ் தஆலா உலகத்தை ஆகுக என்று சொல்லி அந்த அடுத்த நொடியில் அல்லாஹ் படைத்து விடுவான். ஆனாலும் 6 நாட்கள் செலவழித்து படைத்த காரணம் என்ன? எதுவுமே திட்டத்தோடு இருக்கிறோம். அதே மாதிரி நமக்கென நன்மைகளை தீமைகளை எழுதக்கூடிய வழக்குகளை நியமித்த காரணம் என்ன? எதுவுமே பிளானோடு இருக்கிறோம். வறுமையில் நாம வருத்தக்கூடாது, நாம வருத்தக்கூடாது. இல்லை இல்லை அப்படிலாம் நான் ஒண்ணுமே செய்யலைன்னு சொன்னா அப்ப இந்த எழுத்து தான் அந்த ஆதாரமா இருக்கும். அப்ப ரெண்டு விஷயம் இல்லையா? ஒண்ணு, எழுத்து என்பது மிகப்பெரிய ஆதாரம். எனவே நல்ல விஷயங்களை எழுத வேண்டும். செய்ய முடிவதற்கு சாத்தியமான விஷயங்களை நாம் எழுதி கொடுக்க வேண்டும். இல்லாத பொல்லாதவற்றை எழுதக்கூடாது. அது மாதிரி நம்முடைய அமல்களை எழுதக்கூடிய மலக்குகள் விஷயத்திலையும் நாம் கவனத்தோடும் பயத்தோடும் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை கியாமத்து நாளையிலே நம்முடைய செயல் பதிவேடுகளை நம்முடைய வலது கரங்களில் கொடுத்து நமக்கு சொர்க்கம் செல்ல தகுதியான மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.